கோவை காந்தி பார்க் பகுதியில் உள்ள ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி முருகன் திருக்கோவிலில் புனரமைக்கப்பட்ட நிர்வாக அதிகாரி அலுவலகம், பாலூட்டும் தாய்மார்கள் அறை, புதிய நுழைவு வாயில் கதவு திறப்பு விழாவினை கோவை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தோ ஆர் ரவி முன்னிலையில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கே ஈஸ்வரசுவாமி பக்தர்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இவ்விழாவில் கோவை மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் மெட்டல் எம் ராஜாமணி, ஆர்எஸ்புரம் பகுதி கழக செயலாளரும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினருமான கார்த்திக் கே செல்வராஜ், மாநகராட்சி நகரமைப்பு குழு தலைவரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான சோமு என்ற சந்தோஷ், பாலதண்டாயுதபாணி முருகன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் பரமசிவன் மற்றும் அறங்காவலர்கள் மகேஸ்வரன், விஜயலட்சுமி, வடக்கு மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் தென்னை சிவா, தளபதி தியாகு மற்றும் பிரமோத், வட்டக்கழக செயலாளர்கள் ஜெகதீஷ், பழக்கடை ஆறுமுகம், நாசர், நௌஷாத், பிரமோத் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.